6,500 ரூபாய்க்கு குப்பை ஆப்பெல்லாம் இல்லாத make in India smart phone ஒன்று இப்போது விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், இந்த ஃபோன் யாருக்கெல்லாம் பொருத்தமாக இருக்கும், இதோட குட் பேட் சுமார் என்ன, இதே விலையில் வேறு என்னென்ன ஃபோன்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். Lava யுவா ஸ்டார் 2 இப்போது விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட விலை 6,500 ரூபா. இதில் 6.75 அங்குல HD+ LCD தொடுதிரை இருக்குது. 60 ஹெர்ட்ஸ் தான் ரிஃப்ரெஷ் ரேட். இதில் ஆக்டோகோர் ப்ராசஸர், யூனிசாக்கோட ப்ராசஸர் இருக்குது. 4 GB RAM, 64 GB internal storage இருக்குது. இதை வந்து மெமரி கார்டு போட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு 4G sim போடுற வசதி இருக்குது. டூயல் சிம் போட்டுக்கலாம். ஆண்ட்ராய்ட் 14 கோ எடிஷனில் இது ஆப்ரேட் ஆகுது. லாவாவோட சாஃப்ட்வேரில் என்ன அட்வான்டேஜ்னால், இதில் ப்ளோட்வேர் குப்பை ஆப்கள்லாம் எதுவும் இருக்காது. இந்த குப்பை ஆப்பெல்லாம் என்ன பண்ணுன்னா, ரேமில் இடம் பிடிச்சிக்கும், மெமரியில் இடம் பிடிச்சிக்கும், அதுக்கப்புறமா நெட்ஒர்க்கில் வந்து பேக்ரவுண்டில் ரன் பண்ணி நிறைய டேட்டாவை தின்னும், ஃபோன் சூடாகும், பேட்ரி கெடுக்கும். நிறைய குறைஞ்ச அளவு ஃபோனில் இது மாதிரி ப்ளோட்வேர் எல்லாம் இருக்கும். பட் இந்த lava யுவா ஸ்டார் 2வில் அது மாதிரி ப்ளோட்வேர்லாம் இல்லாமல் இருக்கிறதால ஃபோனோட லைஃப் நல்லாயிருக்கும், பேட்ரி கம்மியாக ட்ரைன் ஆகும், சூடாகிறது குறைவாக இருக்கும், மெமரியும் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த ப்ளோட்வேர் இல்லாத சாஃப்ட்வேர் வந்து இந்த ஃபோனோட முக்கியமான ஃபீச்சர். இதில் 13 மெகா பிக்சல் ரியர் கேமராவும், அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு சும்மா கேமராவும் இருக்குது. முன்னாடி ஒரு 5 mega pixel front facing camera இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் சைடில் இருக்குது. முக்கியமாக 3.5 mm audio jack இருக்குது. ஸோ ஆடியோ கேட்குறது வந்து பெட்டராக இருக்கும். எஃப்எம் ரேடியோவும் இருக்குது. அப்புறம் ஒரே ஒரு ஸ்பீக்கர் தான் இருக்குது. இந்த விலையில் அது ஒன்றும் குறை சொல்ல முடியாது. 5000 mAh battery இருக்குது. 10 வாட் சார்ஜிங் இருக்குது. இந்த ஃபோன் வந்து யார் யாருக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, இதில் குப்பை ஆப்பெல்லாம் இல்லாமல் இருக்கிறதால கண்ட ஆப்பும் தெரியாமல் டச் பண்ணி டவுன்லோட் ஆகிறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. அதனால் இதை வந்து 60 வயசுக்கு மேலே இருக்கிற பெற்றோர்கள், அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா குழந்தைகள், அதாவது ஆன்லைன் கிளாஸுக்கோ இல்லைன்னா வந்து கேமிங்க்கோ இல்லை ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கோ பயன்படுத்துகிற குழந்தைகள், அப்புறம் விலை கம்மியாக இருக்கிறதால இந்த ஃபோனை வந்து டெலிவரிக்கு ஃபோனை ஜிபிஎஸ்க்காக பயன்படுத்துகிற டெலிவரி பீப்புள், அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருக்கவங்க, இவங்களாம் கூட பயன்படுத்தலாம். அப்புறம் ஃபோனை அடிக்கடி தொலைச்சிட்றவங்க, உடைச்சிட்றவங்க, இவங்களாம் கூட இது மாதிரி குறைஞ்ச விலையில் இருக்கிற ஃபோனை பயன்படுத்துகிறது நல்லது. இந்த ஃபோனோட குட் பேட் அண்ட் சுமார் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த விலையில் இதுதான் வந்து தூய ஸ்டாக் ஆண்ட்ராய்டோட வர்ற ஃபோன். அதுக்கப்புறம் டிஸ்பிளே, ரேம் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. கேமராவும் இந்த விலைக்கு ஓகே, 13 மெகா பிக்சல் இருக்குது. இதில் வந்து பேட்னும் இல்லைனா சுமார்னும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா இது ஒரு சாதாரணமான என்ட்ரி லெவல் ஃபோன். இதில் எவ்வளோ நல்லா பண்ண முடியுமோ அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க lava. இதே விலையில் இருக்கிற வேறு ஃபோன் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா, samsungல F05 இருக்குது, samsung M05 இருக்குது, மோட்டோரோலாவில் மோட்டோ G05 இருக்குது. இதெல்லாம் இந்த ஃபோனை விட 500 ரூபா விலை முன்னாடி பின்னாடி இருக்கிற மாதிரியான ஃபோன்ஸ். அப்புறம் குப்பை ஆப்பெல்லாம் இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு எல்லா கடையிலையும் கிடைக்கிற மாதிரி லோக்கல் கடையெல்லாம் நிறைய ப்ரொமோட் பண்ணுற ஃபோன்ஸ்னு பார்த்தோம்னா Redmi A3, Tecno Pop 9 இதெல்லாம் இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா குறைஞ்ச விலையில் நல்ல ஃபோன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க lava யுவா ஸ்டார் 2 வாங்கலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இவங்க வந்து சர்வீஸ்க்கு வந்து வீட்டிலே வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது எந்தளவுக்கு நல்லா ஒர்க் பண்ணுதுன்னு இன்னும் தெரியல. பட் நெட்டில் செக் பண்ணால் இதில் பெரிய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இல்லைன்றதால அவங்க சர்வீஸ் நல்லா தான் பண்ணுறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அதனால் ஒரு 6,500 ரூபாய்க்கு நல்ல ஸ்மார்ட் ஃபோன் பார்க்குறவங்க இந்த ஃபோனை கன்சிடர் பண்ணலாம். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.